இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாட் மாகாணத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் குண்டுவெடிப்பு சம்பவம், ஒருவர் உயிரிழப்பு, சிறப்பு குழு விசாரணைக்காக அழைப்பு. அக்டோபர் முதல் சுவிஸ் முழுவதும் புகையிலை மற்றும் மின் சிகரெட்டுகளுக்கான குறைந்தபட்ச வயது வரம்பு 18ஆக உயர்வு. ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு மட்டுமே புகலிடம் வழங்க வேண்டும், சுவிஸ் மக்கள் கட்சி பரிந்துரை. இடதுசாரி கட்சிகள் கடும் விமர்சனம். மோசடி மின்னஞ்சல்களில் தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்தி பயமுறுத்தும் சைபர் குற்றவாளிகள், போலீசார் விடுக்கும் எச்சரிக்கை. ஜெனீவாவில் உள்ள 9 பகுதிகளில் குடிநீர் பிரச்சினை, நீரில் பாக்டீரியா காணப்படலாம் என எச்சரிக்கை. ஆன்சிங்கனில் துப்பாக்கி முனையில் கொள்ளை சம்பவம், கொள்ளையர்கள் தலைமறைவு, போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கையில். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய காணொளிக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 0415627945.
லாட்டூர் டி பெயில்ஸ் what பகுதியில் திங்களன்று ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்த குண்டுவெடிப்பு விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். நேற்று காலை 10 மணியளவில் இந்த வெடிப்பு சம்பவம் நடந்தது. அதன்பின் ஒரு நபர் உயிரிழந்துள்ளார். போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வெடிப்பினால் கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது மற்றும் புகை மண்டலமாகவும் மாறியது. இதன் விளைவாக புகையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இருவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். அத்துடன் அவசர சேவை பிரிவினர் விரைவாக சம்பவ இடத்திற்கு வந்து கட்டிடத்தில் உள்ளவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த வெடிப்புக்கான காரணம் மற்றும் அந்த நபரின் மரணத்துக்கான காரணம் தொடர்பான தகவல்களை மேலதிக விசாரணைகளுக்கு பின்பே தெரியவரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தற்போது அரசு வக்கீல் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் வார்ட் குற்றவியல் போலீசார் இதற்கு பொறுப்பாக செயல்பட்டு வருகின்றனர். கூடுதலாக சிறப்பு குழுவைச் சேர்ந்த நிபுணர்கள் இந்த விசாரணையில் உதவிக்காக அழைக்கப்பட்டுள்ளனர். அக்டோபர் மாதத்திலிருந்து சுவிஸ் முழுவதும் புகையிலை பொருட்கள் மற்றும் மின் சிகரெட்டுகளுக்கான குறைந்தபட்ச வயது வரம்பு 18ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு சில மாநிலங்களில், குறிப்பாக சூரிச் போன்ற இடங்களில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இவை விற்கப்படலாம். ஆனால் தற்போது புதிய விதிகளின்படி இந்த வயது வரம்பு 18ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விதியை மீறும் விற்பனையாளர்கள் 20,000 முதல் 40,000 பிராங்குகள் வரை அபராதத்தை சந்திக்க நேரிடும். மேலும் புகையிலை மற்றும் மின்சிகரெட்டுகளுக்கான விளம்பரங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் அடிக்கடி பங்கெடுக்கும் நிகழ்வுகளில் விளம்பரங்கள் மற்றும் ஸ்பான்சர்ஷிப் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இனி ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு மட்டும் புகலிடம் வழங்கினால் போதும் என சுவிஸ் மக்கள் கட்சி பரிந்துரை செய்துள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சி தலைவரான மார்சல் டெட்லிங் பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், சுவிஸ் ஒரு சிறிய நாடாக இருப்பதால் உலகம் முழுவதிலுமிருந்து வரும் புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்க முடியாது என குறிப்பிட்டார். அத்துடன் புகலிடம் வழங்குவதற்கான வரைமுறைகளையும் மாற்ற வேண்டும் என்கிறார். அவரது கருத்தை சில வலதுசாரிக் கட்சிகள் வரவேற்றுள்ளன. அதே நேரத்தில் இது மொத்தமாக புகலிடம் கோரும் உரிமையையே ஒழிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படுவது போல உள்ளது என்றும் அது மனிதத்தன்மையற்ற செயலாகும் என இடதுசாரி கட்சியான சோசியல் டெமோக்ராட்ஸ் கட்சி விமர்சித்துள்ளது. டெட்டிலிங் இந்த கருத்து 2023இல் 23% அதிகரித்த புகலிட கோரிக்கைகள் மற்றும் எதிர்காலத்திலும் தொடரக்கூடிய உயர்ந்த எண்ணிக்கைகளின் பின்னணியில் வருகிறது. இது தற்போது சுவிஸில் மிகவும் விவாதமான ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது. இணையவழி அல்லது சைபர் குற்றவாளிகள் மோசடி மின்னஞ்சல்கள் மூலம் தனிப்பட்ட தகவல்களை திருடி பயமுறுத்தும் புதிய முறைகள் அதிகரித்து வருவதாக பாசல் லேண்ட்ஷாஃப்ட் மற்றும் சூரிச் சைபர் போலீசார் இந்த சூழ்நிலையை சுட்டிக்காட்டி மக்களுக்கான எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பொதுமக்களிடம் மின்னஞ்சல்களை அனுப்பி அவற்றில் தனிப்பட்ட வீடியோக்களை வைத்திருப்பதாக கூறி பணம் தருமாறும் இல்லாவிடின் இணையத்தில் வெளியிடப்படும் என மிரட்டுகின்றனர். இதுகுறித்து போலீசார் தெரிவிக்கையில், இவை பொய்யான தகவல்களே. மோசடிகள் பெரும்பாலும் பெறுநர்களின் பெயர், தொலைபேசி எண், முகவரி போன்ற விவரங்களுடன் கூடிய மின்னஞ்சல்களை அனுப்புகின்றனர். மேலும் கூகுள் மேப்ஸ் மூலம் வீட்டின் புகைப்படங்களை இணைத்து பயத்தை ஏற்படுத்துகின்றனர். இவை அனைத்தும் உண்மையல்ல என்பதை சைபர் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இத்தகைய மின்னஞ்சல்கள் சந்தேகத்திற்கிடமாக இருந்தால் அதை உடனடியாக சைபர் குற்றப்பிரிவுக்கு தகவலளித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும், குற்றவாளிகளுக்கு பணம் ஏதேனும் அனுப்பியிருந்தால் பணம் அனுப்பிய சான்றுகளை கொண்டு காவல் நிலையத்தில் புகார் செய்யுமாறும், மேலும் மின்னஞ்சல் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக கடவுச்சொல்லை மாற்றி டூ பேக்டர் ஆதென்டிகேஷன் செயல்படுத்துவது அவசியம் என தெரிவித்துள்ளனர். ஜெனீவாவில் உள்ள 9 பகுதிகளில் சுமார் 40,000 மக்களுக்கு குடிநீர் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதற்கு வார இறுதியில் நீர்வழங்கல் குழாயில் ஏற்பட்ட உடைப்பே காரணமாக உள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளாக டானெக்ஸ், கோர்ஷியர், வாண்டோயுவ்ரெஸ், கொலோஞ்ச் பெல்லரிவ், ஹெர்மன்ஸ், அனியர்ஸ், புப்லிங்கே மற்றும் கொலோனி ஆகியவை காணப்படுகிறது. சனிக்கிழமை மாலை குவாய் குஸ்டாவ் அடோர் பகுதியில் உள்ள முக்கிய நீர்க்குழாய் உடைந்ததால் வெளிப்புற பொருட்கள் நீர் விநியோக முறைமையில் புகுந்துள்ளன என்று ஜெனீவாவின் தொழில்நுட்ப சேவை நிறுவனமான SIG அறிவித்துள்ளது. இதனால் நீரில் பாக்டீரியா இருக்கக்கூடும் என்று SIG தெரிவித்துள்ளது. அத்துடன் பெருமளவு தண்ணீர் வெளியே சிந்தியதால் முதலில் குழாய்களை மூடிவிட்டு நீர் முறைமையை சுத்தம் செய்யும் வேலை நடைபெறுவதாக தெரிவித்துள்ளது. பாக்டீரியா பரிசோதனைகள் தற்போது நடைபெற்று வருகின்றது என்றும் இதன் ஆய்வு முடிவுகளுக்கு சில நாட்கள் தேவைப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அங்கு உள்ள மக்களுக்கு நீரின் நிறம் மாறியிருந்தால் அதனை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீர் தெளிவாக இருந்தாலும் அதை குடிப்பதற்கு முன்பு கொதிக்க வைத்து சுத்தம் செய்ய வேண்டும் எனவும், இந்த நீரை செல்லப்பிராணிகளுக்கு வழங்கவோ உணவுப் பொருட்களை கழுவதற்காகவோ பயன்படுத்த வேண்டாம் என்றும், குளிப்பதற்கும் உடைகளை கழுவுவதற்கும் மட்டும் பயன்படுத்தலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்நீரை பயன்படுத்தினால் வாந்தி, வயிற்று வலி மற்றும் குருதிப் பிரச்சினைகள் போன்றவை ஏற்படும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். தற்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு டேங்கர்கள் மற்றும் தீயணைப்பு வாகனத்தின் மூலம் தண்ணீர் வழங்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் காலை 9 மணி அளவில் ஆன்சிங்கனில் உள்ள டுனர்ன்ஸ்ட்ராச பகுதியில் வாகன நிறுத்துமிடத்தில் இருவர் தாக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடையாளம் தெரியாத 2 கொள்ளையர்கள் துப்பாக்கியை காட்டி இருவரை கட்டி வைத்து கொள்ளையடித்துள்ளனர். சோலோதுர்ன் மாநில காவல்துறை இச்சம்பவம் குறித்து தெரிவிக்கையில், இந்த தாக்குதலின் போது யாரும் காயமடையவில்லை என்றும், கொள்ளையர்கள் உரிமத் தகடு இல்லாத சில்வர் நிற VW golf காரில் திருடப்பட்ட பொருட்களுடன் தப்பியுள்ளனர் என்றும், சந்தேக நபர்கள் 30 தொடக்கம் 35 வயதுக்கு இடையில் உள்ளவர்கள் எனவும், 170 தொடக்கம் 180 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட வெளிநாட்டு வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்துள்ளனர். தற்போது சந்தேக நபர்களை தேடும் பணியை சோலோதுர்ன் காவல்துறை தீவிரப்படுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.